Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் 2 BHK வடக்கு வாசல் வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற Location உம் இந்த வீட்டுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸும் தான். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஈஸியாக லோனை போட்டு வாங்கக்கூடிய ஒரு ஆவரேஜான பட்ஜெட் ப்ரைஸை இந்த வீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற Location உம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீடை சுற்றி நிறைய வீடுங்க இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ 2.75 சென்டில் எல்லா ஃபெசிலிட்டிஸோட ஒரு ஆவரேஜான பட்ஜெட் ப்ரைஸில் எனக்கு வந்து வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கானதான் இந்த அழகான 2 BHK வீடு. ஸோ இந்த வீட்டில் உங்களால் ட்ராபேக்கே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு கார்னு பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங், 16க்கு 16 அப்படிங்கிற ஸ்கொயர் ஷேப்பில் பெரிய living hall, dining cum kitchen, kids and master bedroom ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம், வெளியிலையும் காமன் பாத்ரூம், வீட்டுக்கு போர்வெல், நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், பூஜா ரூம், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்காவாக இந்த 2 BHK வீட்டுக்கு கொடுத்து சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ 2.75 சென்ட்ல 30க்கு 40 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டுக்கான பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை கிழக்கு பார்த்த இடத்துல வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டோட ஓவரால் ஃப்ரண்ட் ஃபேசிங் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்தா வரும், வாசல் மட்டும் வடக்கு பார்த்த மாதிரி வச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜில் ஃபுல் லென்த்துக்கு கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எலிவேஷனுக்கு இந்த கார்னரில் கீழேருந்து மேலே வரைக்கும் டைல்ஸ் எலிவேஷன் பண்ணி மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்பாட்லைட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வாலில் டிராயிங்கும் பண்ணியிருக்காங்க. சென்டரில், சைடில், என்ட்ரன்ஸில் இந்த மூணு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்டான ஸ்டைலில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டோட எக்ஸாக்ட் Location Coimbatore மாவட்டத்தில் பாப்பம்பட்டி. ஸோ பாப்பம்பட்டி 4 கார்னர்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் ஒரே ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா இந்த வீடை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். கார் ஏற்றுறதுக்காக லென்த்தியாக டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டைப்பில் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 25 அடியில் ரோடும் இருக்குது. கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான கார் பார்க்கிங் சைஸ் 18.5க்கு 12 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய கார் கூட இதில் அழகாக பார்க் பண்ணலாம். பார்க்கிங்லேயே 7000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பும் சம்பை ஒட்டியே போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே பார்க்கறதுக்கு சூப்பரான டிசைனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸை ஒட்டியே இந்த வீட்டுக்கான அவுட்டர் பாத்ரூம் 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோட north facing one side wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் லேட்டஸ்ட் டிசைனில் மைல்டு கலர் காம்பினேஷனில் ஜெராமிக் வால்டஸ் லே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து ஸ்டெப்புக்கு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான பெரிய ஸ்பேசியஸான லிவிங் ஹால் சைஸ் 16க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே லைட் கலர் காம்பினேஷனில் 2x4 சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெட்டி விடஸில் லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங் ஃபுல்லாவுமே நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து 3 டோர் டைப்பில் பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோவும் சிங்கிள் டோர் டைப்பில் ஒரு சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. வீட்டுக்கான பூஜா ரூம் இந்த ஹாலே கிழக்கு பார்த்த மாதிரி 3க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து ஸ்டோரேஜுக்காக சிங்கிள் லேயரில் செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க.
அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன். கிச்சனோட என்ட்ரன்ஸ்லேயே 10க்கு 6 அப்படிங்கிற சைஸில் டைனிங் ஏரியா செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷிங்கான வாஷ் பேஷனும் ஹேங்கரும் வச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங்க்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் சைஸ் 10க்கு 11. கிச்சனோட வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் லைட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் 4 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம். வீட்டில் வர 2 பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு ப்ரீமியமான கலரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர bath fittings, pipe connection, wash basin, plumbing work இதெல்லாமே வந்துட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் பெட்ரூம். 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. 7க்கு 4.5 அப்படிங்கிற சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பாத்ரூமுக்கு வர ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியமாக தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட Location நான் அகைன் சொல்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் திருச்சி ரோட்லேயே ஃபேமஸாக இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா, எக்ஸாக்ட் பாப்பம்பட்டி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த 4 கார்னர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடை ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டிலேருந்து school, bus stop, main bazaar, hospital இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து லொக்கேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவுக்குள்ளே இப்போ தாரோட வந்து போட்டுட்டாங்க. டெரஸோட ரைட் கார்னரில் டூயல் வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியாவும் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம வீடை சுற்றி நிறைய வீடுங்க இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண இந்த அழகான 2 BHK வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.